அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டுக்குரிய துலாம் ராசிக்கான பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சில கசப்பான பல இனிப்பான மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு கசப்பான மாற்றத்தையும் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு இனிப்பான மாற்றத்தையும் தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு துலாம் ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களை, பொதுவாக குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை தாண்டி சுப தினங்களை வைத்தும் உங்களுடைய ராசி பலன்கள் மாறும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக புதிய வருடங்கள் பிறக்கும் போது கிரக நிலைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் உருவாக்கலாம். புது வருடங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறுங்க. அந்த வகையில் புதிய வருடங்களில் கிரகங்கள் எங்கெல்லாம் செல்கின்றன என்பதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுல புத்தாண்டுக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதை விட கெட்டதையே கொஞ்சம் அதிகம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரோதி வருடம் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசிக்கு செல்கிறாரு குரு. இதற்கு முன் உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல இருந்தாரு குரு. இப்போது 8வது இடத்துல இருக்கிறாரு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு பிரச்சனைகளை தரும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்யறதுல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் போக்குவரத்துலையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா விபத்துக்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா துலாம் ராசி அன்பர்கள் இருக்க பாருங்க. அதே மாதிரி பங்காளிகள் உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். பண தேவை அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். கையில காசு நிற்கவே நிற்காது. பணம் செலவாகி கொண்டே இருக்கும். அதாவது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் நிலவி வந்த மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கணவன் மனைவி அந்யோன்யம் இந்த காலகட்டத்தில் குறைவாகவே இருக்குங்க. திருமணம் சில பேருக்கு கை கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேலை நிமித்தமாக இடமாற்றம் வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றத்திற்குண்டான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. போக்குவரத்து பயணங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அதீத கவனமாக இருந்தால் போதும். குழந்தைகள் படிப்பு விஷயத்துல கூடுதல் அக்கறையோடு இருக்க பாருங்க.
முக்கியமாக இளைஞர்கள் காதல் வயப்படுறதுலையும் கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. யாருக்குமே வாக்கு கொடுக்க வேண்டாம். நீங்க கொடுக்கக்கூடிய வாக்கு உங்களுக்கே எதிராக திரும்பலாம். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறதுல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. தவறாக முடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதுலேயுமே அவசரப்பட வேண்டாம். அதே சமயம் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. போக்குவரத்துல கவனமாக இருக்க பாருங்க. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுலையும் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்யறதுலையும் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி உடல் ரீதியான சிறு சிறு உபாதைகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு சற்று சிரமமாக அமைய இருக்கு. இந்த புத்தாண்டுல உங்களுக்கு அஷ்டம குருவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த ஆண்டுல உங்களுக்கு உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்துல துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்கள், பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் துலாம் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சற்று சிரமமாகத்தாங்க இருக்கும். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், வீண் விரய செலவுகள் போன்றவை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா நண்பர்களிடம் பார்த்தீங்க அப்படின்னா மனக்கசப்பு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட பாருங்க. இந்த குரோதி வருடத்துல பல்வேறு விதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அமையுங்க. உடல் நலத்துல பிரச்சனைகள், நோய் நொடி வருவதும் அதற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுவதும் வழக்கமாகவே இருக்கும். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் யாரிடமும் கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவது தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுவது கூடவே கூடாது. குறிப்பாக திருமணமான பெண்கள் கணவருக்கு தெரியாம பிறருக்கு கடன் கொடுக்கிறது வாங்குறது கூடவே கூடாது. பண விஷயத்திலையும் வாக்கு கொடுக்கிற விஷயத்திலையும் பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கலைத்துறைகளை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு, லாபம் அப்படிங்கிறது மிக குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் உங்களினுடைய முயற்சிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிறுத்த வேண்டாம். அதற்கான பிரதிபலன் விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சில சண்டைகள், சச்சரவுகள், விமர்சனங்கள், எதிர்மறையான கருத்துக்கள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. அதையெல்லாம் கண்டு கொள்ளாம இறைவன் மீது பாரத்தை போட்டு உங்களின் பணிகளை செய்து கொண்டே இருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய பேச்சில் நீங்க அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவுகள் என பல சூழல்ல ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதாலையும் அதனால நிதி நெருக்கடி, சங்கடங்கள் என பல விதத்துல சிரமங்களை நீங்க சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால எதுலையுமே அதீத கவனத்துடன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள பாருங்க. மாணவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல படிப்பு சார்ந்த விஷயத்துல மிக மிக கவனமாக படிக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். படிப்பிற்காக கூடுதல் நேரத்தை ஒதுக்க பாருங்க. தீயோருடன் பழக்கம் அப்படின்னு உங்களினுடைய சூழல் காலம் சாதகமாக இருக்காது. அப்படிங்கிறதுனால அனைத்துல இருந்தும் விலகி படிப்புல முழு மூச்சாக ஈடுபடுவது தான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான காலமாக ஒரு சிலருக்கு இருந்தாலும் கூட சகோதரர் சகோதரிகள் வகையில் ஏதேனும் சங்கடங்கள் பிரச்சனைகள் வர அதிக அளவுல வாய்ப்புகள் இருக்கு. அதனால அனைத்து இடத்துலையுமே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது துலாம் ராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது அப்படின்னாலும் கூட அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக உங்களுடைய வாக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், மற்றவர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் நகை சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். அதாவது பண தேவை, பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது அதிகமாகவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. செலவுகளை வந்து திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் ஓரளவுக்கு பண தட்டுப்பாடை உங்களால் குறைக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் குழந்தைகளால் மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால எல்லா விஷயத்திலையுமே துலாம் ராசி அன்பர்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியங்க. மொத்தத்தில் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது சாதகமற்ற நிலையில தான் உங்களுக்கு அதிக அளவில் பலன்களை கொடுக்க போகிறது. அதனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. குறிப்பாக பண விஷயத்துல நடந்து கொள்ளுங்க. யாருக்குமே வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. பணத்தை வந்து நீங்கள் கடனாக கொடுக்கறதையும் வாங்குறதையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. குறிப்பாக இரவு நேர பயணங்கள், நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் இல்லாட்டினா விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க.
அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். அதாவது குடும்ப சூழல் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு விதமான அந்யோன்யம் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனால் அது பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை உருவாக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்படின்னா நீங்கள் விவாதத்தை தவிர்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் வராத வண்ணம் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். பூஜை செய்கிறது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி திருச்செந்தூர் சென்று செந்தில் ஆண்டவர் வழிபாடு செய்து வருவது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் அப்படி இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி திதியில சரபேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது பல நன்மைகளை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அருகே இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஸ்தலங்களை வழிபடுவது, தனித்தனியாக நவக்கிரக கோவிலுக்கு செல்வது நல்ல பரிகாரமாக அமையும். ஆலங்குடி குருஸ்தலத்திற்கு குரு பெயர்ச்சிக்கு பின் சென்று பூஜை செய்து வருவது பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும்.